அன்ப உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல ராசி அன்பர்களுக்கான குரு பயிற்சி பலன்களை தான் பார்க்க போறோம் பகவான் மே மாதம் தேதி ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு அதாவது மிருகசுரிஷம் மூன்றாம் பாதத்துக்கு பயிற்சியாக போறார் கிட்டத்தட்ட ஓராண்டு காலகட்டத்துக்கு இந்த ராசியில குரு பகவான் சஞ்சாரம் செய்ய போறார் இந்த ஓராண்டுல நூத்தி பதினெட்டு நாட்களுக்கு வக்கரகதையில சஞ்சாரம் செய்ய செய்வார் இந்த ஓராண்டு உங்க ராசிக்கு குரு பகவான் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்க போறார் உங்க வாழ்க்கையில என்னென்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழ போதுங்கிறத இந்த பதிவுல தெளிவாவும் விரிவாகவும் பார்க்க போறோம் நிறைய பயனுள்ள தகவல்கள் இந்த வீடியோல உங்க ராசிக்கு கொடுத்திருக்கோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வீடியோல கொடுக்கப்பட்டிருக்க பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் போராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது தனுசு ராசி தனுசு ராசிக்கு அதிபதி குரு பகவான் தனுசு ராசி அன்பர்களுக்கு குரு பகவான் ஆறாம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி இனி ஏழாம் பாவகமான கலத்திரஸ்தானம் கேந்திரத்துல சஞ்சாரம் செய்ய இருக்கார் இந்த குரு பயிற்சியை பொறுத்த வரைக்கும் ஏழாம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யறது ரொம்ப நல்ல அமைப்பு தான் குரு இயற்கை சுபர் அதே மாதிரி உங்க ராசி படி ராசி அதிபதி நான்காம் இடத்து அதிபதி கேந்திர ஸ்தானங்களுக்கு அதிபதியா வருவார் இந்த கேந்திர ஸ்தானத்துக்கு அதிபதியா வரக்கூடிய கிரகம் கேந்திர ஸ்தானத்திலே வந்தமர் வருவது கேந்திராதிபதி தோஷம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி பெரிய அளவில் பாதகங்களை செய்யாது நிறைய சுப மாற்றங்களையும் சுப வளர்ச்சியையும் ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா கோச்சாரப்படி ஏழாம் இடத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு மிக மிக சிறப்பு அதே மாதிரி குரு பகவான் அமரும் இடத்தை காட்டிலும் பார்க்கும் இடங்களுக்கு கூடுதலான வலிமையான பலன்களை கொடுப்பார் அந்த விதத்துல குரு தன்னுடைய ஐந்தாம் பார்வையா உங்க லாபஸ்தானத்தையும் ஏழாம் பார்வையா உங்க ராசியையும் ஒன்பதாம் பார்வையா முயற்சி ஸ்தானமான மூன்றாம் பாவகத்தையும் பார்வை செய்யறது கூடுதல் விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் அதே மாதிரி சனி பகவான் சுகஸ்தானமான நான்காம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறார் அர்த்தாஷ்டம சனி உங்களுக்கு நடந்துகிட்டு இருக்கு சனி பகவானுடைய பார்வையும் கொஞ்சம் பாதகமான பலன்களை கொடுக்குது சனி பகவானுடைய உங்க ஜென்ம ராசிக்கு கிடைக்குது அதே நேரத்தில் குரு பகவானும் ஏழாம் ராசியை பார்க்கிறார் அந்த இரட்டை தன்மைங்கிறது ஜென்மஸ்தானத்துக்கு கிடைக்கும் அதாவது சனி பார்வையும் கிடைக்குது குரு பார்வையும் கிடைக்குது இப்ப இந்த குரு பயிற்சியில எதெல்லாம் பாசிட்டிவா இருக்கு எதெல்லாம் நெகட்டிவா இருக்குங்கிறத பார்க்கலாம் முதல்ல ஜென்மஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கறது பல வகையில நற்பலன்களை கிடைக்கும் எதன் வகையிலன்னு பார்க்கும்போது ஃபர்ஸ்ட் சனி பகவான் ஜென்ம பார்த்து நமக்கு நிறைய குழப்பங்களையும் பதற்றங்களையும் கவலைகளையும் கொடுத்துருவார் மே மாதத்துல இருந்து உங்களுக்கு ஏற்கனவே ஏற்பட்ட குழப்பங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும் குரு பகவானுடைய நமக்கு இருக்கும் குழப்பங்கள் விலகும் உங்க ராசிநாதன் உங்க ராசியையே சிந்தனை தெளிவ கொடுக்கும் கரெக்டா ஒரு விஷயத்துல பிளான் பண்ணி சரியான பாதையை சூஸ் பண்ணி சரியா பயணிப்பீங்க அது வரைக்கும் நம்ம எடுக்கிற முடிவு இறங்குற விஷயம் இதை செய்வோம் அதை செய்வோமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு இரட்டை மனநிலையிலேயே டிராவல் பண்ணிட்டு இருப்போம் ஆனா மே பதினாறு தேதிக்கு பிறகு இந்த இரட்டை மனநிலை ஒற்றை மனநிலையா மாறும் அந்த சிந்தனை தெளிவாக குரு நமக்கு கொடுப்பார் நம்ம பெயர் புகழுக்கு ஏற்பட்ட பங்கம் அதெல்லாம் நிவர்த்தியாகும் நம்ம பெயர் புகழ் நம்ம செய்யும் செயல்பாடுகள் அதனால நம்ம மதிப்பு மரியாதையும் அதிகரிக்கும் அடுத்து முயற்சி குரு பகவான் பார்க்கிறதுனால நம்ம இறங்கும் இறங்குவோம் தைரிய வீரியம் அதிகரிக்கும் மே பதினெட்டாம் தேதி ராகு கேது பயிற்சி இருக்கு முகஸ்தானமான நான்காம் பாவகத்திலிருந்து பயிற்சியாகி இனி மூன்றாம் பாவகம் முயற்சி ஸ்தானத்துல ராகு சஞ்சாரம் போறார் பாகியஸ்தானத்துல கேது சஞ்சாரம் போறார் இந்த மூன்றாம் இடம்ங்கிறது ராகுவுக்கு மிக சிறப்பான ஸ்தானம் விஜயஸ்தானத்துல ராகு ப்ளஸ் இந்த ராகுவை குருவும் பார்க்குறார் அப்ப நம்ம எடுக்கும் முயற்சிகள் அனைத்திலும் நிச்சயமா வெற்றி கிடைக்கும் அர்த்தாஷ்டம சனி காலகட்டமாக இருக்கிறதுனால நம்ம எடுக்கும் முயற்சிகளில் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படலாம் ஆனா அந்த விஷயங்களை கொஞ்சம் காலம் தாழ்த்தி செஞ்சாலுமே கொஞ்சம் டிலே பண்ணி பண்ணாலுமே இருக்கும் மற்றபடி ஒரு முடிவெடுக்கிறதுக்கு டிலே பண்ணாம டக்குன்னு ஒரு முடிவெடுத்து அந்த பாதையில நிச்சயமா இந்த காலகட்டம் வெற்றியை தரக்கூடிய காலகட்டமா இருக்கும் நம்ம இறங்கும் முயற்சிகள்ல வெற்றி கொடுக்கும் அது தொழில் உத்தியோகம் கல்வி சம்பந்தமான விஷயங்களா இருக்கட்டும் நீங்க எந்த விஷயங்களை முயற்சி பண்றீங்களோ அந்த முயற்சியில சக்சஸ் நிச்சயம் இருக்கு அதே மாதிரி இளைய சகோதர ஸ்தானம் இந்த மூன்றாம் பாகத்தை குரு பார்க்கறதுனால இளைய சகோதர வகையில நல்ல மாற்றம் ஏற்படும் இளைய சகோதர வகையில் ஏதாவது வருத்தங்கள் கவலைகள் ஏற்பட்டிருந்தால் அதெல்லாம் நிவர்த்தியாகும் இளைய சகோதரத்துவத்தினால ஆதாயம் இருக்கும் அவங்களுடைய முழுமையான ஒத்துழைப்பு இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அடுத்து கம்யூனிகேஷன் ஸ்கில் அது ரொம்ப எக்ஸ்ட்ரா ஆர்டினரியாக இம்ப்ரூவ் ஆகும் பெரிய மனிதர்களுடைய பழக்கவழக்கங்கள் இந்த காலக்கட்டத்தில் சிறப்பான முறையில் கிடைக்கும் அதை நம்ம கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ண முயற்சி பண்ணணும் புதிய நண்பர்களுடைய பழக்கவழக்கங்கள் இந்த காலக்கட்டத்தில் நிச்சயமாக ஏற்படும் உயர்ந்த மனிதர்களுடைய பழக்கவழக்கங்கள் ஏற்படும் அதன் மூலமாக பெரிய அளவில் நல்ல பலன்கள் கிடைக்க ஆரம்பிக்கும் ராகம் மூன்றாம் இடத்துக்கு வந்துட்டாலே எந்த ஒரு விஷயத்துலையும் தைரியத்தோடு இறங்குறது எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மனநிலை பிறக்கிறது இதுக்கெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அடுத்து

மூத்த சகோதரத்துவம் இளைய சகோதரத்துவம் இவங்க சார்ந்த சகோதரத்துல திருமண சுப நிகழ்வுகள் இதெல்லாம் சிறப்பான முறையில நடக்கும் ஏழாம் இடத்துக்கு குரு வரதுனால வாழ்க்கை துணை சார்ந்த வருத்தம் கவலை இதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் வாழ்க்கை துணையால மகிழ்ச்சி வாழ்க்கை துணையால ஒரு ஆதாயம் வாழ்க்கை துணை நமக்கு இப்போ முழுமையான ஒத்துழைப்பு கொடுக்கிறது இதெல்லாம் சிறப்பா இருக்கும் அவங்க அவங்களுக்கு ஆறுதலா இருப்பாங்க அடுத்து கூட்டு தொழில் சார்ந்த சிந்தனை கூட்டு தொழில் சார்ந்த வாய்ப்புகள் புதுசா கிடைக்கிறது கூட்டு தொழிலால ஆதாயம் நல்ல வளர்ச்சி நிச்சயம் ஏற்படும் இருந்தாலும் உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடக்கிறதுனால எதிலும் அகல கால் வைக்க கூடாது யாரையும் முழுமையா நம்பி எந்த விஷயத்திலையும் இறங்க கூடாது இப்ப கூட்டு தொழில் செய்யறதுக்கு ஏதாவது வாய்ப்புகள் கிடைக்குதுன்னா அந்த தொழில் சம்பந்தமான பர்டிகுலர் நாலேஜ் இல்லாம அந்த விஷயங்கள்ல இறங்க கூடாது உங்களுக்கு ஆல்ரெடி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குங்கிற பட்சத்துல அந்த விஷயத்தை தாராளமா நீங்க செய்யலாம் மற்றபடி யாரையும் முழுமையா நம்பி தொழில் கூட்டாளிகளை முழுமையா நம்பி எந்த ஒரு விஷயத்திலையும் கண்மூடித்தனமா இறங்க வேண்டாம் அதுல கொஞ்சம் கவனமா இருக்கணும் மற்றபடி கூட்டு தொழில் சிறப்படைய ஆரம்பிக்கும் ஏற்கனவே கூட்டு நல்ல வளர்ச்சிகரமான சூழல் கூட்டுத் நல்ல லாபமும் இந்த ஏற்படும் அடுத்து குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில நல்ல செய்திகள் கிடைக்கும் குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில ஏற்கனவே இருந்த விரைய செலவுகள் எல்லாம் குறைய ஆரம்பிக்கும் குழந்தைகள் வகையில இருந்த கவலைகள் வருத்தங்கள் அதெல்லாம் குறைய ஆரம்பிக்கும் பிள்ளைகளால ஆதாயம் மகிழ்ச்சி இதெல்லாம் நிச்சயமா கிடைக்கும் ஏன்னா சனி பயிற்சிக்கு பிறகு ஐந்தாம் இடம் சுத்தமாகுது ஐந்தாம் இடத்துக்கு சனியுடைய பார்வையோ பாவகிரகங்களுடைய பார்வையோ இருக்காது அது ரொம்ப சிறப்பான அமைப்பு தான் அதே மாதிரி ஏழாம் இடத்துல குருவுடைய சஞ்சாரம் அந்த அமைப்பும் ரொம்ப சிறப்பாவே இருக்கு அதனால பிள்ளைகள் குழந்தை பாக்கியம் பிள்ளைகள் சார்ந்த விஷயம் இதிலெல்லாம் சிறப்பான பலன்கள் நிச்சயம் இருக்கும் அடுத்து ஆண்களா இருந்தா பெண்களாலையும் பெண்களா இருந்தா ஆண்களாலையும் ஏதோ ஒரு ரூபத்துல ஆதாயம் ஏற்படும் குரு பகவானுடைய பார்வை லாபஸ்தானத்துக்கு கிடைக்குது லாபஸ்தானத்துக்கு குருபார்வை பார்வை பதியும் காரணத்தினால பொருளாதார அபிவிருத்தி இந்த காலகட்டத்துல நிச்சயம் இருக்கும் நீங்க ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த தொழில ஏதாவது ஒரு தொய்வு நிலை கடந்த கால நிச்சயமா இருந்திருக்கும் ஆனா இப்போ கடந்த கால நீங்க போட்ட முதலீட்ட டபுள் மடங்கா எடுத்துடலாம் நல்ல லாபத்தை சம்பாதிக்க முடியும் தொய்வு நிலையில இருந்த தொழிலெல்லாம் இப்போ எழுச்சி பெற ஆரம்பிக்கும் பொருளாதார அபிவிருத்தி சிறப்பா இருக்கும் நீங்க ஒரு உத்தியோகத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த சம்பள உயர்வு உயர்வு பதவி அதெல்லாம் சிறப்பான கிடைக்கும் அதே சமயத்துல உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு இந்த கால கட்டத்தில் நிச்சயமா உத்தியோக வாய்ப்பு கிடைச்சிடும் ஏன்னா தனியோடைய பார்வை ஜீவனஸ்தானத்துக்கு கிடைக்குது லாபஸ்தானத்தை குரூப் ஆகிறார் இந்த காம்பினேஷன் எல்லாம் ஆக்டிவேட் ஆகிறதுனால உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு ஏதோ ஒரு ரூபத்துல நல்ல உத்தியோக வாய்ப்புகள் நிச்சயம் கிடைச்சிடும் தனியோடைய பார்வை ஜீவனஸ்தானத்துக்கு கிடைக்கிறதுனால நம்ம பார்க்கும் உத்தியோகத்தில் ஒரு சில திருப்தியற்ற மனநிலையை கொடுக்கலாம் ஏதோ ஒரு கட்டாயத்தின் பேரில் நம்ம உத்தியோகம் பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன்ஸ் கிரியேட் ஆகலாம் இருந்தாலுமே நம்ம செய்யற அந்த உத்தியோகம் தொழில் அது ஏதோ ஒரு ரூபத்தில் நமக்கு நல்ல ஆதாயத்தை பெற்றுக் கொடுக்கும் அடுத்து கடன் பிரச்சனையில் இருக்கீங்க அப்படின்னா அந்த கடனை கட்டி முடிக்கிறதுக்கு சிறப்பான வாய்ப்புகள் கிடைக்கும் கடன் தொல்லைகள் குறைய ஆரம்பிக்கும் அதுவும் இந்த காலக்கட்டத்தில் ஃபேவரான மாற்றம் தான் மூத்த சகோதரத்துவம் சார்ந்த வகையில சுப விரய செலவுகள் உண்டாகும் மூத்த சகோதரத்துவத்தினுடைய உறவு நிலையில நல்ல மாற்றங்கள் உண்டாகும் சகோதர வகையில் நல்ல ஆதாரம் கிடைக்கும் அடுத்த நான்காம் அதிபதி கேந்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால தாயால ஆதாயம் இருக்கும் தாயோடைய முழு ஒத்துழைப்பு நமக்கு கிடைக்கும் தாயோட ஏற்பட்ட மன வருத்தம் கவலை இல்ல இதால தாயாருக்கோ தாயால உங்களுக்கோ ஏற்பட்ட மன வருத்தங்கள் அதெல்லாம் டோட்டலா குறைய ஆரம்பிக்கும் அர்த்தாஷ்டம சனி ஆக்டிவேட் ஆகிறதுனால தாயோட உடல் ஆரோக்கியம் அவங்களுடைய உறவு நிலை எல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும் நான்காம் அதிபதி கேந்திரஸ்தானத்துல இருக்கிறதுனால அது பெருசா பாதிப்புகளை கொடுக்காது அந்த வகையில இந்த காலகட்டம் ஒரு ஃபீவரான காலகட்டம் தான் கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களை பொறுத்த வரைக்கும் மாணவ மாணவிகளுக்கு நான்காம் இடத்துல சனியோட சஞ்சாரம் இருக்கு இருந்தாலும் நான்காம் இடத்து அதிபதி ஏழாம் இடத்துல இருக்கார் அதனால கல்வி சார்ந்த வகையில ஒரு மாதிரி சிந்தனை குழப்பம் தேவையில்லாத மன உளைச்சல் இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே அதை ஈஸியா கடந்து வந்துருவாங்க மாணவ மாணவிகள் எவ்வளவு குழப்பம் இருந்தாலும் படிப்பு சம்பந்தமான விஷயங்கள்ல பெருசா நெகட்டிவான விஷயங்கள் இருக்காது ஏன்னா நான்கு குறிவன் ஏழாம் இடத்துல நல்ல நிலையில இருக்கார் அதனால தொய்வனில ஏற்பட்டாலுமே அதை எளிமையா சரி செஞ்சு முன்னேறக்கூடிய வளமைய இயற்கையாவே குரு உங்களுக்கு கொடுப்பார் இந்த காலகட்டத்தில் கல்வி சார்ந்த வகையில குழப்பங்கள் கட்டாயமா இருக்கும் ஏதோ ஒரு ரூபத்துல தேவையில்லாத மன உளைச்சல் வரும் ஆனா அதை எளிமையா கடந்து வந்திருக்கு வந்துடுவீங்க அதுதான் இந்த காலகட்டத்தில் இருக்கும் பாசிட்டிவான விஷயம் அதே மாதிரி வெளியூர் வெளி மாநிலம் வெளியிடங்களில் போய் படிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா அந்த வாய்ப்பும் இந்த காலகட்டத்தில் சிறப்பான முறையில் அமையும் கல்வி சார்ந்த வகையில் சுப விரய செலவுகள் இருந்துக்கிட்டே இருக்கும் கல்வி சார்ந்த வகையில் ஏதோ ஒரு ரூபத்தில் விரைய செலவுகள் பண்ணிட்டே இருப்பீங்க அதே மாதிரி அது நிச்சயமா நல்ல பலன்களையும் கொடுக்கும் எதுலலாம் நம்ம கவனமா இருக்கணும்னு பார்க்கும்போது வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனம் மன ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல சற்று கவனம் அக்கறை தேவைப்படும் வாழ்க்கை துணை சார்ந்த சிந்தனைகள் இந்த காலக்கட்டத்தில் சற்று அதிகமாகவே இருக்கும் அதே மாதிரி தேவையில்லாத வாக்குவாதங்களை முடிஞ்ச வரைக்கும் தவிர்த்துக்கிட்டு கொஞ்சம் அனுசரித்து செயல்பட முயற்சி பண்ணுங்க அது நற்பலன்களை கொடுக்கும் அர்த்தாஷ்டம சனி காலகட்டங்கிறதுனால மன ரீதியாக ஏதாவது ஒரு தாக்கம் ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும் ஹெல்த்வைஸ் நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங்கோட இருக்கணும் உடல் ஆரோக்கியத்தில் கண்ணும் கருத்துமா கவனமோடு செயல்படுறது நல்லது அர்த்தாஷ்டம சனி மேக்சிமம் உடல் ஆரோக்கியத்தில் தான் கையை வைக்கும் நான்காம் இடத்தை சனி ஆக்டிவேட் பண்ணுறார் ஆனால் குரியவன் ஏழாம் இடத்துல ஓரளவுக்கு சிறப்பான நிலையில் இருக்கார் அதனால் எதுவும் கையை மீறி போகாது இருந்தாலும் உடல் ரீதியாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அக்கறை எடுத்துக்கிறது நல்லது சனி நாளே நோய் நொடி மன ரீதியாக ஏதாவது ஒரு தாக்கம் இதை இன்டிமேட் பண்ணிகிட்டே இருக்கும் குரு ஆறுல இருந்து அந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கு பெருசா நெகட்டிவ் இல்லை உடல் ஆரோக்கிய பிரச்சனையில் மாட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த ஹெல்த்ல ஏற்பட்ட குறைபாடுகள் எல்லாமே இப்போ நிவர்த்தியாக ஆரம்பிக்கும் உடல் ஆரோக்கியத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்கும் அந்த பிரச்சனைகளுக்கு நல்ல சொல்யூஷன் இந்த காலக்கட்டத்தில் கிடைக்க ஆரம்பிச்சிடும் உடல் ஆரோக்கியம் வலிமையடையும் ஆனால் மன ஆரோக்கியத்தில் ஒரு சில குறைபாடுகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அதனால இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் ரெண்டுலேயுமே கொஞ்சம் தனி அக்கறை செலுத்தி செயல்படுறது நற்பலன்களை பெற்றுக் கொடுக்கும் டைமிங்க சாப்பிடுங்க டைமிங்க்கு தூங்குங்க தூக்கமின்மைங்கிற பிரச்சனை ஒரு சிலருக்கு இப்போ அதிகமா இருக்கலாம் அதனால டைமிங்க்கு சாப்பிட்டு டைமிங்க்கு தூங்குங்க தொழில் உத்தியோகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவசர முடிவுகள் எதுவும் எடுக்க வேண்டாம் அகல கால் வைக்க வேண்டாம் பெருசா எதுலயும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண வேண்டாம் அதுல மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க மற்றபடி பெருசா நெகட்டிவ் எதுவும் இல்லை ஓவராலா இந்த குரு பயிற்சி ஏழாம் இடத்துக்கு வரக்கூடிய குரு பகவான் இழந்த அனைத்தையும் மீண்டும் கொடுத்துருவார் அதனால இந்த காலகட்டங்கள்ல எதெல்லாம் மைனஸா நினைச்ச அதெல்லாம் இப்ப பாசிட்டிவா கன்வெர்ட் ஆக ஆரம்பிக்கும் அர்த்தாஷ்டம சனியும் கூடவே ஆக்டிவேட் ஆகிறதுனால எதுலையும் ஒரு திருப்தியான மனநிலைங்கிறது உங்களுக்கு இருக்காது ஏதாவது ஒரு குறை மனசுல இருக்க மாதிரியே இருக்கும் அதனால மெடிடேஷன் பண்ணுங்க பிடிச்ச இடங்களுக்கு போயிட்டு வாங்க வண்டி வாகனங்கள்ல டிராவல் பண்ணும்போது கொஞ்சம் கவனமா செயல்படுங்க இதை மட்டும் நீங்க பராமரிச்சாலே போதும் மற்ற விஷயங்கள் எல்லாமே ஆல்மோஸ்ட் ஃபேவரா தான் இருக்கு பெருசா நெகட்டிவா இல்ல வீடியோல சொல்லி இருந்த இந்த பலன்கள் கோச்சார பலன்கள் இதுவரும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும் இது எண்பது உங்க தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் பிறந்தா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றொரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்